அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு எல்லா வீடியோலையும் நான் கேட்பேன். இன்றைக்கு கேட்கறது எனக்கே தெரியும். மிகுந்த ஆழ்ந்த வருத்தத்தில் இருப்பீங்க, துக்கத்தில் இருப்பீங்க. அதாவது இந்த நாட்டில் வாழ முடியுமா, அதாவது ஒரு பெரிய தலைவருக்கே இந்த நிலைமை அப்படின்னா ஒரு சாதாரண மனிதருக்கு என்ன மாதிரியான ஒரு நிலைமை இருக்கும் அப்படின்ற ஒரு பயத்துல இருக்கு. இன்னும் சொல்ல போனா நல்ல இது செய்யறதுக்காக வர எல்லா நபர்களுமே ஒரு ஸ்டெப் பின்னாடி போக வேண்டிய ஒரு பயம் வருது. என்னன்னா, நல்லது செய்யற எல்லா நபருக்குமே இந்த மாதிரியான ஒரு விதிதான் விதிக்கப்படுமா அப்படின்ற ஒரு பயத்துல பின்னாடி போயிடக்கூடிய ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு மேலோங்குது. தெரியும், ரெண்டு நாளா சர்ச்சையா போயிட்டு இருக்கிறது ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இறப்பு. வெட்டி கொன்னு இருக்காங்க, மூணு பைக்ல வந்திருக்காங்க. உங்களுக்கு தெரியும், நான் நீங்க நியூஸ்ல ரெண்டு நாளா அதுதான் ஓடிட்டு இருக்கு. நான் புதுதா புதியதாக இதை பத்தி பேசணும் அப்படின்றது கிடையாது. இருந்தாலும் இந்த கேள்விப்படாத நபர்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்காக அவர் யாரு, என்ன மோட்டிவ்ல இந்த கொலை நடந்திருக்கு, என்னதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்றதுக்காக ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிடுறேன். என்னன்னா, அவர் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வயதுக்கு மேல உள்ள நபர். திருமணம் லேட் மேரேஜ் தான். ஒன்றரை வயசுல வந்துட்டு குழந்தை இருந்திருக்கு. ஒன்றரைன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு வயசு முடிஞ்சு இரண்டு மூன்று மாதங்கள் தான் ஆகுது. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படி, அவர் வந்து யார் அப்படின்னா பிஎஸ்பி பகுஜன் சமாஜ்வாதி அந்த கட்சியில வந்துட்டு மாநில தலைவராக இருக்காரு தமிழ்நாட்டில். மாயாவதி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்களுடைய பார்ட்டி தான் அது. அதுல வந்து பதினேழு வருஷமா வந்துட்டு மாநில தலைவராக இருந்துட்டு இருக்காரு. அவருடைய தந்தை வந்து டிஎம்கேல இருந்திருக்காரு. இவர் யாரு, எப்படிப்பட்ட ஒரு நபர் அப்படின்னு சொன்னா, கஷ்டம் அப்படின்னு வரக்கூடிய நபர்களுக்கு உதவக்கூடிய ஒரு இலகுன மனம் உடையவர் அவர். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையும் கேட்டால் அவ்வளோ அன்பா பேசுவாரு, அவ்வளோ கைண்டா பேசுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் அம்பேத்கருடைய கொள்கையில ரொம்ப ஈர்ப்பு உடையவர். யாரை பார்த்தாலும் அவங்க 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 கிட்ட வந்துட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாம் அம்பேத்கரை பத்தி தெரியாது இல்லையா, அவங்க கிட்ட வந்துட்டு அம்பேத்கருடைய கொள்கைகளை அதிகமா கொண்டு போய் சேர்ப்பாராம். யாரை பார்த்தாலும் அம்பேத்கருடைய புத்தகத்தை கொடுப்பாரு. யாருக்காவது படிக்கணும் அப்படின்னு வந்துட்டாங்க அப்படின்னா எப்படியாவது அவங்களுக்கு உதவி பண்ணிடுவாரு. அவருடைய மோட்டிவே என்னன்னா, நல்லா படிக்கணும், நல்லா படிச்சுட்டுனா அதன் மூலமா நீ பொருள் ஈட்டிடுவ, எந்த தவறான செயலுக்கும் நீ போக மாட்ட, உன்னோட கொட உன்னோட குடும்பத்தை நீ பார்த்துப்ப அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை உடையவர். இப்ப எல்லாமே வந்துட்டு அட்லீஸ்ட் அதிகபட்சம் ஒரு முப்பது வயசுலயாவது திருமணம் ஆகுது. அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு மூன்று வய வருஷத்துக்கு முன்னதாக தான் அவருக்கு திருமணம் ஆயிருக்கும். ஆக தன்னுடைய திருமணத்தையே, தன்னோட தனிப்பட்ட சந்தோஷத்தையே இந்த பொது நலனுக்காக, பொது சேவைக்காக வந்துட்டு தள்ளி வைச்சவர் தான் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா அவர்கள். அவரை பத்தி பேசணும்னா மனசு, அதாவது அவர் வாழும் பொழுது எந்த ஒரு மனிதருமே வாழும் பொழுது அவரை பத்தி யாருமே அதிகமா பேசவே மாட்டாங்க. ஒரு மனிதர் நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா அவருடைய இறுதி ஊர்வலம் தான் சொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஜயகாந்த் அவர்களுக்கு அடுத்தபடியா இப்போ லேட்டஸ்டா நான் சொல்றேன், முன் முன்னாடி இருக்கக்கூடிய தலைவர்களை பத்தி நான் சொல்லலைன்னா, இப்ப சமீபத்துல விஜயகாந்த் அவர்கள் இறந்தப்போ வந்த கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டம் தான் அவர் எந்த அளவுக்கு சிறந்த மனிதர் அப்படின்றத வெளிக்காட்டுது. அவரை பத்தி தெரியாத நபர்களுக்கு நான் சொல்றேன், தெரியாம இருக்க முடியாது, இருந்தாலும் இன் இப்போ வளர்ந்து வரக்கூடிய பிள்ளைகளுக்கு தெரியாது இல்லையா, அவங்களுக்கு நான் சொல்றேன். அந்த மாதிரி இவரை பத்தி கேள்விப்பட்டே இருக்க மாட்டாங்க, தெரிஞ்சிருக்காது சில பேருக்கு, அந்த அரசியல் ரீதியா உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கும் இன்றைக்கு வந்து அத்தனை பேர் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க அப்படின்னா அத்தனை லாயர்ஸ் நிக்கிறாங்க, அத்தனை போலீஸ் நிக்கிறாங்க, கலெக்டர் நிக்கிறாங்க. என்ன காரணம்? yar intha armstrong? எதுக்காக இத்தனை பேர் குவியறாங்க? சினிமா பிரபலங்கள் ஓடி வராங்க. இப்போ லேட்டஸ்டா ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் ஓடி வந்து கதறி தலையில அடிச்சுட்டு அழறாரு. என்ன காரணம், இவர் செய்தது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் செய்த நன்மைகள் ஏராளம். அந்த நன்மையை பெற்றுக்கொண்டவர்கள் இவருடைய இழப்பை தாங்க முடியாம வந்து கதறி அழறாங்க. இத்தனை வருடம் அரசியல் இருக்கு அவருக்கு, ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவரா இருந்திருக்காரு. அவருக்கு ஒரு பாதுகாப்பே இல்லாம இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னா அப்போ சாதாரண மனிதர்களுடைய நிலைமை என்ன ஆகிறது? இத்தனை பேருக்கு, அதாவது ஒதுக்கப்பட்ட பட்டியலின சமூகத்திற்கு குரல் கொடுத்த ஒரு நபர் அவரு. அவங்களுக்கு மட்டும் கிடையாது, சாதாரணமா யாரு அவங்க கிட்ட போயிட்டு கஷ்டம் அப்படின்னு அவர்கிட்ட ஹெல்ப் கேட்டாலும் அதை கரெக்டா பண்ணிடுவார். அந்த மாதிரி உதவும் கரம் அப்படின்னு சொல்ல, எங்க யாரு கஷ்டப்பட்டாலும் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா கிட்ட போயிட்டா அந்த ஹெல்ப் கிடைச்சிரும் அப்படின்ற அப்படின்னு தைரியமா அவர்கிட்ட போகாங்க போவாங்க. இப்படிப்பட்ட ஒரு நபருக்கு ஏன் இந்த மாதிரியான ஒரு கொடூரமான இறப்பு எதற்கு? இந்த காலத்துல வந்துட்டு நல்லவங்களுக்கே காலம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்ல, அது உண்மைதானே இது. அப்ப இவரை பார்த்துட்டு நல்லது செய்யறதுக்கு பயப்படுவாங்க போல இருக்கு. இப்ப நல்லது செஞ்சா இந்த மாதிரி கெட்டது செய்யக்கூடிய நபர்கள் வந்து நம்மளை விட்டு வைக்க மாட்டாங்க, இந்த மாதிரி வெட்டி கொன்னுடுவாங்க அப்படின்ற ஒரு பயத்தை ஏற்படுத்துது இல்லையா அந்த சம்பவம். எனக்கு என்ன நான் கேட்கிறேன்னா, நான் இது யாரு பண்ணாங்க என்ன அப்படின்றத போலீஸ் கண்டுபிடிக்கட்டும். ஒரு எட்டு பேர் இமிடியேட்டா ஒரு மூணு நாலு மணி நேரத்துல அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு பேர் அரெஸ்ட் பண்ணாங்க. ஆனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களே வந்து சரணடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சரணடைஞ்ச நபர்கள் யாருமே அந்த கொலை பண்ணவங்க கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ஒண்ணு எனக்கு ஏற்பட்ட கே கேள்வி என்னன்னா, அந்த சி சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்க்கும்பொழுது அவங்க கொலை பண்ணிட்டு தப்பிச்சு ஓடுறாங்க, வெட்டிட்டு தப்பிச்சு ஓடுறாங்க. அப்ப சரணடக்கூடிய சரணடையணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்கக்கூடிய நபர்கள் ஏன் தப்பிச்சு ஓடணும்? நேரா போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியதானே. அப்போ இதை வச்சு தெரியுது இல்லையா, அப்ப சரணடைஞ்சவங்க அந்த பர்சன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனவே அது போலீஸ் கம் கண்டுபிடிக்கட்டும், என்ன நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கட்டும். அந்த கொலை பண்ணதுக்கு மோட்டிவ் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஆர்கே ஆற்காடு சுரேஷ் அப்படின்றவர் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்துட்டு கொலை பண்ணப்பட்டாங்க. ஏதோ பட்டினப்பாக்கம் பீச்ன்னு நினைக்கிறேன், அங்க வந்துட்டு கொலை. அந்த பர்சன் வந்து எப்படின்னா பெரிய ரவுடி, முப்பதுக்கு மேற்பட்ட கொலை, கொள்ளை, அந்த வழிப்பறி வழக்குகள் எல்லாம் அவர் மேல இருக்கு. அவரை வந்து கொலை பண்ணியிருக்காங்க. அந்த கொலை பண்ணதுக்கு அதுக்கு அவரை ஏன் கொலை பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, ஏதோ ரியல் எஸ்டேட் விவகாரத்துல அதுக்கு முன்னாடி திருவள்ளுவர் சைடு இருக்கக்கூடிய ஒரு பர்சனை கொன்னு இருக்காங்க. அந்த கொலைக்கு பழி வாங்குறதா தான் ஆற்காடு சுரேஷை வந்துட்டு கொன்னு இருக்காங்க. அந்த ஆற்காடு சுரேஷோட கொலையில ஆம்ஸ்ட்ராங் இருக்காரு இல்லையா, அவருக்கு பங்கு இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த அந்த அவருடைய தம்பி, அதாவது அந்த சுரேஷ் இருக்காப்ல இல்லையா, ஆற்காடு சுரேஷ், அவரோட தம்பி வந்துட்டு இந்த பர்சன் தான் முக்கியமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அதனால இவரை கொல்லணும், எங்க அண்ணா இறந்த ஒரு வருஷத்துக்குள்ள இவரை கொன்னு பழி வாங்கிடணும், அந்த சுரேஷோட பர்த்டே அன்னைக்கு இவரை கொல்லணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் ஸ்கெட்ச் போட்டு கொன்னு இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்க வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை என்ன அப்படின்றது தெரியல. அரசியல் ரீதியான காரணங்கள் எதுவும் கிடையாது, இந்த மோட்டிவ் தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன அப்படின்றத போலீஸ் தான் கண்டுபிடிக்கணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த மாதிரியான ஒரு தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னா சக மனிதர்கள், சாதாரணமான மனிதர்களுக்கு எப்படி பாதுகாப்பு பாதுகாப்பு இருக்கும் சொல்லுங்க? அப்போ இதை கண்காணிக்கணும் இல்லையா? போலீஸ் இதை கண்காணிக்கணும். மக்களுக்கு வந்துட்டு பயம் இல்லாம வாழக்கூடிய ஒரு உணர்வை கொடுக்கணும் இல்லை? எப்ப பார்த்தாலும் பயந்துட்டே இருக்க முடியாது இல்லையா? என்ன காரணம்னு தெரியாமலே வந்துட்டு கொலைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இது எந்த வகையில இது இது வந்துட்டு என்ன மாதிரி சொல்றது அப்படின்னே தெரியல. இது இந்த கொலைக்கான காரணம் என்ன? எனக்கு ஒரு விஷயத்துக்காக தான் இந்த பதிவை நான் பதிவிடணும் அப்படின்னு நினைச்சேன். கொலைகள் எல்லாம் இப்படி நடந்துட்டு தான் இருக்கு, கொள்ளைகள் நடந்துட்டு தான் இருக்கு, அங்கங்க வழிப்பறி நடக்குது, இதெல்லாம் நடக்குது இல்லை, இதுக்கு முக்கியமான காரணம் என்ன? இது யாராவது எவ்வளவோ கற்றறிந்த மேதைகள் இருக்காங்க, பெரிய பெரிய ஞானிகள் இருக்காங்க, வல்லுநர்கள் இருக்காங்க, இதுக்கு ஒரு சொல்யூஷனே கிடையாதா? புதுசு புதுசா கோர்ஸ் வருது இல்லைங்க, இதுக்கு ஆறு மாசம் கோர்ஸ், இதுக்கு மூணு மாசம், புது புது படிப்புகள் வருது, அது அதுக்கும் புத்தகங்கள் இருக்கு, இது எல்லாத்துக்கும் புத்தகங்கள் இருக்கு இல்லையா? மனிதனுடைய ஒழுக்கத்திற்கு புத்தகம் எதுவும் கிடையாதா? என்னங்க நீங்க பேசுறீங்க? சின்ன வயசுல இருந்து அதை தாங்க நாங்க சொல்லி கொடுத்துட்டு வரோம் ஸ்கூல்ல. அப்படின்னா ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தை, பத்து வயசு குழந்தை போயிட்டு கொலை கொள்ளை பண்றது கிடையாதுங்க. பதினஞ்சு வயசுக்கு மேல, இருபது வயசு, கிட்டத்தட்ட முப்பது வயசுக்குள்ளதான் இந்த கொலைகள் வந்துட்டு பண்றாங்க. அப்ப என்ன காரணம்? தப்பு எங்க நடக்குது? பெற்றோர்களுடைய வளர்ப்புலையா, இல்ல கல்வி சரியில்லையா, இல்ல என்ன, எங்க இந்த மாணவர்கள் வந்துட்டு தடம் வந்து புரண்டு போறாங்க, என்ன காரணம் அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணணுமா இல்லையா? கராத்தே கிளாஸ் இருக்கா அப்படின்னு கேட்கிறோம், டான்ஸ் கிளாஸ் இருக்கா, அபாக்கஸ் இருக்கா, இது இருக்கா, அது இருக்கா, இது எல்லாமே கத்துக்கிட்டு ஒழுக்கம் ரீதியாக ஒரு குழந்தை வளரல அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி தான் கத்தியை தூக்கிட்டு கூலிக்காக வெட்டுறதுக்கு போவாங்க. அப்ப இதுக்கு என்ன அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லையா? இந்த கொலையை பத்தி ஒவ்வொரு நிகழ்வும் நடக்கும் பொழுதும் ஒரு செய்தியா சொல்லுவாங்க, இது இப்படி நடந்திருக்கு, அப்படி நடந்திருக்கு, அதுக்கு சொல்யூஷன் என்ன கண்டுபிடிச்சு அவங்கள ஜெயில தூக்கி போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா சரியாயிடுமா?
ஒரு ம மரம் வந்துட்டு வெட்ட வெட்ட வளர்ந்துட்டே தான் இருக்கும் இல்லையா? அது கனி தந்து மற்றவங்களுக்கு பயன் தருது அப்படின்னா அதை விடலாம். முற்செடியா இருக்கு, அது விஷச்செடியா இருக்கு, அதனால மற்றவங்களுக்கு பாதிப்பு அப்படின்னா அந்த வேர் எங்க இருக்கோ அதை பார்த்து புடுங்கி எரிஞ்சு கொளுத்தி விடணும் இல்லையா? அப்ப எங்க தவறு நடக்குது அதையில நம்ம பார்க்கணும். அதை விட்டுட்டு தப்பு பண்றவங்களை தூக்கி ஜெயில போடுறது, தப்பு பண்றவங்களை பிடிச்சி ஜெயில போடுறது, தப்பு பண்றதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, வேலை வெட்டி இல்லாத நபருக்கு தான் இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் தோன்றும் இல்லையா? முதல்ல அவங்களுக்கு வேலையை ஏற்படுத்தி கொடுக்கணும். சரிங்க, வேலைக்கு வேலையை ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்கன்னா இந்த மாதிரி தவறு நடக்காதா அப்படின்னா அடுத்த காரணம் எதுவா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்னா, அந்த போதை. ஒரு பர்சனால நார்மலா வந்துட்டு ரத்தத்தை வந்து பார்க்க முடியாதுங்க. ஒரு இயல்பா நிதானமா இருக்கும்பொழுது கத்தி எடுத்து ஒருத்தவங்களை வெட்ட முடியாது. ஒரு மூணு பேர் அவரை பிடிச்சிக்கிறாங்களா, ரெண்டு பேர் வெட்டியிருக்கானுங்க. இது எப்படி நார்மல் ஒரு இயல்பான மனிதரால எப்படி முடியும்? நான் வந்து என்னோட கணவரோட நான் வெளியில போகும்பொழுது யாராவது ஒரு மனிதர் வண்டியில இடிச்சுக்கிட்டாலும் என்ன, நான் கார் உள்ள இருந்து கத்துவேன். என்னோட கணவர் கேட்பாரு, ஏன் இப்படி கத்துற அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னுடைய இயல்பு, சுவாபம். ஒருத்தர் சாதாரணமா விழுந்துட்டாரு, யார் என்னன்னு தெரியாது, சக மனிதர் விழுந்துட்டாரு அப்படின்றப்போ ஆட்டோமேட்டிக்கா நெஞ்சம் பதறுது இல்லையா? இதுதானே மனிதம் என்பது. அப்படி இருக்கும் பொழுது அப்படி நமக்கு ஒரு உணர்வு இருக்கு. ஆனா ஒரு மனிதனை ஒரு மூணு பேர் புடிச்சுக்கிறாங்க, ரெண்டு பேர் வெட்டுறாங்க அப்படின்றப்போ எப்படி அந்த மனிதர்களால அந்த ரத்தத்தை பார்க்க முடியுது? என்ன மாதிரியான ஒரு மனநிலைமையில அவங்க இருக்காங்க? இப்ப எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒரு அதீத போதையில தான் இதை பண்ண முடியும். அப்ப மெயினா அந்த போதை வந்துருச்சு அப்படின்னாலே அவங்க என்ன பண்றோன்றதை அவங்க இழந்துருவாங்களாம், நிதானத்திலே இருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த போதையை தடை பண்ணிட்டோம் அப்படின்னா முக்காவாசி குற்றங்கள் வந்துட்டு குறைஞ்சிருங்க. பெரும்பாலான கொலைகள் கொள்ளைகள் நடப்பதற்கு காரணம் என்னன்னா போதை டைம்ல தான். தண்ணி அடிச்சிருந்தானுங்க, வெட்டிட்டு இறந்துட்டானுங்க. கஞ்சா அடிச்சிருந்தானுங்க, குத்திட்டு இறந்துட்டானுங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள் தான் நிறைய இருக்கு. அப்ப பேஸே என்னன்னா எல்லாத்துக்கும் சொல்யூஷன் இருக்கு அப்படின்னா ஏன் இந்த போதையை இன்னமும் தடுத்து நிறுத்தல? எதுக்காக? எத்தனை மகளிர் அவங்க கணவனை இழந்துட்டு இருக்காங்க, எத்தனை குழந்தைகள் தந்தையை இழந்துட்டு இருக்காங்க, எத்தனை குடும்பம் நடுத்தெருவுல இருக்கு இந்த போதையினால தானே. அப்ப பிரச்சனை என்ன அப்படின்றது தெரியுது. அப்ப அந்த போதையை தடுக்கிறதுக்கான சொல்யூஷன் என்னவோ அதை பண்ணணும் இல்லையா? அதை பண்ணிட்டு இந்த அதாவது இந்த பர்சன்ஸ்க்கு எல்லாம் இல்ல கவுன்சிலிங் கொடுக்கணுமா, என்ன பண்ணணும், அதை பார்த்து பண்ணலாம் இல்லையா? எத்தனையோ பெரியவங்க இருக்காங்க, வல்லுநர்கள் இருக்காங்க, கற்றறிந்த மேதைகள் இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க? தயவு செஞ்சு இந்த பகிர்வு, நான் யாரையும் தப்பா பேசல, நான் என்னோட மனசுல இருக்கிறது. நான் வந்துட்டு பெரிய அரசியல்வாதி கிடையாது, பெரிய கற்றறிந்த மேதை கிடையாது. ஒரு சக மனுஷியாக என்னோ என்னோட மனசுல எனக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆதங்கம் அதை தான் நான் வெளிப்படுத்துறேன். நான் ஏன் இது இதுக்கு ஒரு சொல்யூஷனே கிடையாதா? இதுக்கு ஒரு புல் ஸ்டாப் கிடையாதா? அவங்கள ஒழுங்கு ரீதியா கொண்டு வர முடியாதா? என்ன காரணம்? எந்த இடத்துல மிஸ்டேக் நடக்குது? யாரு தப்பு பண்றா? இந்த மாதிரியான ஒரு கொடுமையான எண்ணங்கள் எத்தனை நாள் வாழ்ந்துட போறோம் இந்த பூமியில? நமக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள்லாம் யோசிச்சு பாருங்களேன். நமக்கு முன்னாடி இருந்த முன்னோர்கள்லாம் எத்தனை நாள் இந்த பூமியில வாழ்ந்தாங்க? இறந்துட்டாங்க இல்லையா? அவ்வளவுதான், அவங்கள மறந்துட்டு போயிட்டே இருக்கோம் நம்ம. அப்படி இந்த மனித வாழ்வுன்றது எவ்வளவு நாளைக்கு? இதுக்கு எதுக்காக ஒருத்தவங்களை இப்படி வன்முறையா இப்படி கொலை பண்ணணும்? கொலவெறி ஏன் இப்படி வருது? அப்போ முதல்ல அவங்களுக்கு புகட்டணும் இல்லையா? இந்த வாழ்க்கைன்றது ஒரு அற்பமான வாழ்க்கை. இதற்காக வந்துட்டு உயிர் போயிடுச்சுன்னா ஒண்ணுமே கிடையாது. நீ எதுக்காக இப்படி மோசடி பண்ற? எதுக்காக இப்படி வாழ்ந்துட்டு இருக்க? பணம் எதுக்காக சம்பாதிக்கிற? எதுக்காக இந்த ஊழல்? எதுக்காக இந்த போதை? இதெல்லாம் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த உடம்புல இருந்து உயிர் போயிடுச்சுன்னா ஒண்ணுமே கிடையாது, ஜீரோ. அப்படி இருக்கப்போ ஏன் இவ்வளவு போட்டி, பொறாமை, கொலவெறி, வன்மம், பழி வாங்கக்கூடிய எண்ணம், இதெல்லாம் ஏன்? அதெல்லாம் புடுங்கி போட்டா என்ன? அப்ப இதுக்கு வந்துட்டு காரணம் என்ன? எங்க எங்க இருந்து இதெல்லாம் உருவாகுது? அதை ஸ்டாப் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லையா? என்னென்னவோ பண்றோம் இல்லையா? இதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச சொல்யூஷன் என்ன அப்படின்னா, குழந்தைங்களை ஒழுக்க ரீதியா வளர்க்கறது, இந்த போதை இல்லாம இருக்கிறது, அவங்க வேலை வெட்டி இல்லாம இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் தோன்றுது. அவங்களுக்கு சரியான ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள் சொல்றேன்னா இது சரியா தப்பா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனா பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரியும். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இதை பார்க்கக்கூடிய கற்றறிந்த மேதைகள் யாராவது இருக்காங்க, இந்த சமுதாயத்தை இப்படிதான் கட்டமைக்கணும் அப்படின்ற இந்த ரூல்ஸ் எல்லாம் ஒரு சில உங்களுடைய கையில இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு பகிர்ந்து விடுங்க. என்னுடைய கேள்விக்கு ஆன்சர் வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து எனக்கு தோன்றிய கேள்வி மட்டும் கிடையாது, நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா, இதுக்கு என்னதான் சொல்யூஷன், என்னதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு முறையும் நடக்குது. ரேப் ஏதாவது நடந்துச்சுன்னா அதை பத்தி பேசுறோம் நம்ம. அப்பப்போ கொலைகள் நடக்குது, கொள்ளை அடிக்கிறாங்க, இப்படியே நடக்கும்பொழுது அதை பத்தி பேசுறோம். அந்த ஒரு ரெண்டு மூன்று நாட்கள் பேசுவோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க அந்த குற்றவாளியை யாரோ கண்டுபிடிச்சு ஜெயில போடுவாங்க. அந்த குற்றங்கள் குறை குறையுதா அப்படின்னா இல்லையே, குற்றங்கள் வந்துட்டு அதிகரிக்குதே. அப்ப குற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கான காரணம் என்ன? அதை ஃபைண்ட் அவுட் பண்ணணும் இல்லையா? அதை ஃபைண்ட் அவுட் பண்ணாம ஒரு நியூஸாவே நம்ம பார்த்துட்டு கேட்டுட்டு அதை அதை அங்கே இருந்து நம்ம கடந்து போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா அப்ப ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா? அந்த பிரச்சனை என்னன்றதை பார்த்து சரி பண்ணணும். அதற்கு மூல காரணம் யாரு? நான் சொன்னேன்ல, ஒரு விஷ செடி இருக்கு அப்படின்னா அதை கட் பண்ணி மட்டும் விட்டுட்டே இருக்கேன்னா அது வளர்ந்துட்டே வரும் இல்லையா? தண்ணி ஊத்த ஊத்த மர மழை வரும்பொழுதெல்லாம் அந்த துளிர் விட்டு வந்துட்டே இருக்கும். அதனால மற்றவங்களுக்கு கெடுதல் வந்து வந்துட்டே இருக்கும். அப்ப அது அடியோடு வேறு எங்க இருக்கும் அதை பிடிச்சி புடுங்கி போடணும் இல்லை? அப்பதானே அந்த பிரச்சனை வந்துட்டு சால்வ் ஆகும். அப்ப இந்த குற்றங்கள் எல்லாம் நடப்பதற்கான வேர் எங்க இருக்கு, அதை களையணும்ல. அதனால தயவு கூர்ந்து நான் சொல்றேன், இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்றத பேசுங்க. குற்றங்களை நம்ம பேசிட்டு இருக்கோம், அது அது அதை வந்து ஒரு செய்தியாவே நம்ம கடந்து போயிட்டு இருக்கோம். அந்த குற்றங்கள் மீண்டும் நடக்காமல் இருப்பதற்கு என்ன செய்யணும்?
இந்த பதிவை பார்க்குறவங்க அவங்களுக்கு ஒரு பவர் இருக்கும் இல்லையா? இந்த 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 குற்றங்கள் எல்லாம் இந்த இந்த சிஸ்டமை சரி பண்றதுக்கு, இந்த பிரச்சனையை சரி பண்றதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கும் இல்லையா? அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி என்னோட இந்த இந்த பதிவை அனுப்புங்க. இந்த கேள்விகளுக்கு விடை கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எனக்கு என்னன்னா, ஒரு சக மனுஷியாக எனக்கு இருக்க ஆதங்கத்தை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இது இதை வந்து சரி பண்ணணும். திரும்பவும் இந்த குற்றங்கள் வந்து, அதாவது இந்த இந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த உடையில தான் போய் கொலை பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அந்த சீருடை எதுக்காக அப்படின்னா, இவங்க வந்துட்டு இந்த கம்பெனியில ஒர்க் பண்ற ஸ்டாஃபுங்க தான், பயப்பட வேண்டாம், வெளியாட்கள் கிடையாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கறதுக்காக தான் அந்த யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க, சரிங்களா? அப்ப இந்த யூனிஃபார்ம்ல வந்து தான் அப்ப கொலை பண்ணியிருக்காங்க. அப்ப இதை பார்க்கும்பொழுது இப்ப எல்லாம் ஆன்லைன் தான் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. எங்கேயும் ஆர்டர் பண்ண முடியாது போல இருக்கு. வெளியில போயிட்டு வந்தாதான் இந்த மாதிரி கொலை கொள்ளைகள் நடக்குது. சரி, வீட்டுல இருந்தாவது இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொன்னா அதுலயும் சேஃப் கிடையாது. ஆண்கள் வேலைக்கு போயிடுறாங்க, வீட்டுல இருக்கக்கூடிய மகளிருக்கு சேஃப் கிடையாது. அப்ப இதுக்கெல்லாம் சொல்யூஷன் என்னதான்? தயவு கூர்ந்து உங்களுக்கு தெரிஞ்ச பதில்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. என்னோட சேனலை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.